ராஜாவுக்கு கொஞ்சம் எல்லா வீரர்களையும் இந்த போறது போவோம் ஆசிக்கே போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம் அதுக்கு எல்லா வீரர்களும் சரி அப்படின்னு சொன்னாங்களாம் உடனே ராஜா காய செஞ்சு விட்டாங்களாம் சுண்டிவிட்டோன்னு எல்லாரும் ஆகலாம் பார்த்துட்டு இருந்தாங்களாம் தலைவலுமா பூலுமான் பதத்தம் இருந்தாங்களாம் கடைசியில தலையே விழுந்துருச்சான் அப்போ நம்ம ஜெயிச்சுருவோம் அப்படின்னு சந்தோஷமா எல்லாரும் படையெடுத்து போனாங்களாம் அவங்க மொழபடியாக நம்மளோட தகவல் சொல்லும் போது நம்மளும் மொழபடியாக சொல்லணும்னா அதனால அவங்களும் மறுபடியாக தகவல் சொன்னாங்களாம் சொல்லி ரெண்டு நாட்டு ராஜாவும் வந்தாங்களாம் மறுபடியும் போர் நடந்துச்சான் ஆனால் இந்த தாட்டை நம்ம நாட்டு ராஜாவோட வீரர்கள் தான் ரொம்ப சந்தோஷமா சண்டை போட்டு சீக்கிரமாவே ராஜாவோட படை வீரர்கள் அழிச்ச உடனே திரும்பி வந்துட்டு இருக்கும் போது அதே ஆலமரத்தால ஓய்வெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு எடுத்தாங்களாம் அந்த கோயில் பக்கம் வந்துட்டு இருந்த ஒரு அமைச்சர் ராஜா வந்து காயில சுண்டி விட்டாங்களாம் அந்த காயினை பார்த்தாங்களாம் என்னடா அந்த காயினை எடுத்து பாப்போம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ரெண்டு பக்கமே தலைதான் இருந்துச்சாம் உடனே உங்களுக்கு உடனே ஆச்சரியம் என்னடா ஒரு காயின தலையே போது ரெண்டு ராஜா ஒட்டி வச்சிருக்காராம் ஏன்னா நம்ம வீரர்கள் வந்து சோகமா இருந்தாங்க எப்படியும் நம்ம போய் படையெடுக்க தான் போறோம்